அனைவருக்கும் வணக்கம் ரிசர்வராசிக்காரர்களுக்கு மார்ச் ஏழாம் தேதி முடிவதற்குள் மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி முடிவதற்குள் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்துள்ளன என்பதை சற்று பிரிவாக பார்க்கலாம் வாங்க கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மார்ச் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரன் எட்டாம் தேதிக்கு பிறகு சனியுடன் இணைய போகிறாருங்க எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரமங்கள யோகம் நிறைந்து கிடைக்கிறது எனவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உதாரணமாக ஒரு தாயும் சிறு குழந்தையும் ஒரு கடைக்கு தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக செல்கிறார்கள் அந்த கடையில் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டிருக்கும் போது அந்த கடையின் உரிமையாளர் அந்த சிறிய குழந்தையை பார்த்து சிறிது நேரம் விளையாடுகிறார் சிரிக்கிறார் அவர் அந்த குழந்தையுடன் பழகும் போது மகிழ்ச்சி அடைகிறாருங்க எனவே அந்த குழந்தையை மகிழ்விக்க வேண்டும் என்று கடையில் உள்ள ஒரு சாக்லேட் பாக்ஸில் இருந்து அந்த குழந்தையிடம் சாக்லேட்டை வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு நின்று கொண்டிருக்கிறது உரிமையாளர் பார்க்கிறார் பார்த்துவிட்டு தன்னுடைய அம்மாவின் அனுமதிக்காக அந்த குழந்தை பொறுத்திருக்கிறது போன்று என்று உணர்ந்து கொண்டு உங்களுடைய குழந்தையை அந்த சாக்லேட்டை எடுத்துக்க சொல்லுங்க அப்படின்னு அந்த குழந்தையின் அம்மாவிடம் சொல்கிறார் அந்த குழந்தையின் அம்மாவும் சரி ஓகே உனக்கு வேணுங்கிற சாக்லேட்டை நீ எடுத்துக்கப்பா அப்படின்னு அந்த குழந்தையோட அம்மாவும் அந்த குழந்தையிடம் சொல்ல அப்போதும் அந்த குழந்தையானது சிறிது நேரம் பார்த்து கொண்டு தயக்கத்துடன் தான் நின்று கொண்டிருக்கிறது இதை பார்த்த அந்த கடை உரிமையாளர் குழந்தை மிகவும் தயங்குகிறது என்று நினைத்து என்னுடைய இரு கைகளை வைத்து அந்த சாக்லேட்டை அந்த குழந்தையிடம் கொடுக்கிறார் அப்போது அந்த குழந்தையின் இரு கைகளை சேர்த்து அந்த சாக்லேட்டை வாங்கி கொள்ள முடியாத அளவிற்கு நிறைந்து அது கை நிரம்பக்கூடிய அளவிற்கு கடைக்காரர் சாக்லேட்டை கொடுக்கிறார் அதை வாங்கி கொண்டு அந்த குழந்தை ரெட்டிப்பு மகிழ்ச்சியுடன் செலுகிறதுங்க இதை பார்த்தவுடன் நமக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும் என்னடா இந்த குழந்தை அவ்வளவு தயக்கத்தில் இருந்துச்சு ஆனா இப்ப மகிழ்ச்சியா வாங்கிட்டு போகுதே அப்படின்னு அப்படின்னு நினைக்கலாம் ஆனா அந்த சிறு குழந்தையாக இருந்தாலும் கூட அந்த குழந்தையின் புத்திசாலித்தனத்தை நாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் இந்த குழந்தையை அந்த சாக்லேட் பாக்ஸுக்குள்ள கையை விட்டு எடுத்திருந்தா நிச்சயமாக குறைந்த அளவு சாக்லேட்டை தான் அதால எடுத்திருக்க முடியும் ஆனா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதனால அந்த கடைக்காரரே அந்த குழந்தையின் கை நிறைய கூடிய அளவிற்கு நிறைய சாக்லேட்டை கொடுத்தாரு இதன் காரணமாக தான் அந்த குழந்தை வெகுநேரம் சரியான தருணம் வரட்டும் புதிய வாய்ப்பு கிடைக்கட்டும் என்று பொறுத்திருந்தது ஏன்னா அந்த குழந்தையின் முன் பல வாய்ப்பு வைக்கப்பட்டது கடைக்காரர் எடுத்துக்க சொல்லியது ஒரு வாய்ப்பு அவங்க அம்மா எடுத்துக்க சொல்லி அனுமதி கொடுத்தது இரண்டாவது வாய்ப்பு இருந்தாலும் இந்த வாய்ப்புகளை விட எனக்கு புதிய வாய்ப்பு மிக பெரிதாக கிடைக்கும் என்று பொறுமையுடன் இருந்ததால் தான் அந்த குழந்தைக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய வகையில் குழந்தை பருவத்தில் சாக்லேட் கிடைப்பது எவ்வளவு மகிழ்ச்சியோ அதை உணரக்கூடிய யோகமானது அந்த குழந்தைக்கு கிடைத்ததுங்க அதுபோன்றுதான் இந்த தருணத்தில் மிக வலுவாக புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி தரக்கூடிய வகை

உச்சம் பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறார் மகர ராசியில் அவருடன் இணைந்து சுக்கரனும் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க உச்ச சுக்கர மங்கள யோகம் இந்த வாரத்துடன் நிறைவடைகிறது அதற்கு பிறகு சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க அது வேறு மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மையும் புதிய வாய்ப்புகளையும் மிக வலுவாக கொடுக்கக்கூடிய அளவில் உச்சம் பெற்று செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து சஞ்சரிப்பது ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரம் முழுவதுமே மிக சிறப்பாக செஞ்சிருக்கிறார் வாரத்தின் துவக்கத்தில் விருச்சக ராசியிலும் அதற்கு பிறகு தனுசு மற்றும் மகரம் கும்பம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரனும் சுக்கரனும் இணையும் தருணம் என்பது இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான பல சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க சந்திரனின் அமைப்பும் பல புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறது அது மட்டுமல்லாது காரகராக இருக்கக்கூடிய புதன் இந்த மாதத்தின் முதல் இரண்டாம் தேதியிலே மீன மீனராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறாருங்க இது சாதகமற்ற மற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட ராகுவுடன் நீச்சம் பெறுவதால் சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது மீனராசியில் கரகராக புதனும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது கரகரான கேது கன்னிராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிற அரங்க கற்பனையான பயங்களை நீக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சனி மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றார் அவருடன் சூரியன் இணைந்து குறுகிய சூரியன் மற்றும் சனியினுடைய இணைவானது நடைபெற போகிறது சந்திரனோ சுக்கிரனோ இணைய போகிறார்கள் எனவே சில நேரம் காத்திருந்தால் புதிய வாய்ப்பு பெரிய அளவுல அபரிவிதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை சனி மற்றும் சூரியனின் தனித்த இணைவானது உறுதிப்படுத்துகிறது உள்சார விதியின் அடிப்படையில் சாதகமற்ற இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக மேசராசியில் வேற்றிருக்கிறாருங்க அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் மிக விரைவில் நுழைய எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த சில வாரங்கள்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி மீது வெற்றியும் புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய வலுவான கிரக அமைப்பை உறுதிப்படுத்த கொடுக்கிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பானது மிகவும் வலுவாகவும் புதிய வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாற்றி அமைக்கிறது இப்படி வலுவான அமைப்பில் கிரக நிலைகள் இருக்க அதிலும் லாபஸ்தானத்தில் ராகுவும் நீச்ச நிலையில் புதனும் சஞ்சரிப்பது நிச்சயமாக ரிசவராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்களை சாதகமாக மாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது நம்பிக்கை இல்லை நாம் மிகப்பெரிய அளவில் தோல்வியையோ பின்னடைவையோ சந்திக்க போகிறோம் என்று நினைத்த காரியங்கள்ல கூட வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய வகையில் ராகு லாபத்திலும் அவருடன் நீச்சம் பெற்றாலும் வித்யா கரகராக இருக்க கூடிய புதன் இணைந்திருப்பது மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணம் பல தடைகளை விலக்கி நன்மை நிறைந்த யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கரனும் மிக வலுவாக உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கரன் உச்ச சுக்கரமங்கல யோகம் நிறைந்த இந்த வாரம் என்பது நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல இருக்கக்கூடிய பல சுப அனைத்தையும் தடைகள் குடும்ப முன்னேற்றத்திற்காக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி மீது வெற்றி உங்களை தேடி வரும் மிகவும் பொறுமையாக இந்த பணி நடைபெறுகிறது என்று அவசரப்பட வேண்டாங்க பொறுமையாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் குடும்ப முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது குடும்பத்தில் ஒற்றுமை நிறைந்து வழியும் பலவித தடைகள் அனைத்தும் விலகும் விவசாயத்துறை ரீதியான பணிகள் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து செயல்படக்கூடிய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கரனின் அமைப்பும் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய இனிமையான தருணமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன அரசியல் துறையில் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது விவசாய துறையிலும் கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது சந்திரன் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்பனுடன் இறங்க மற்ற தருணங்கள் மிக சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று அவருடன் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் தொழில்துறை வியாபாரத்துறையில் கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன அதிலும் குறிப்பாக பெரிய அளவிற்கு அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் நேர் வழியில் வெற்றி மீது வெற்றி உங்களை வந்து தேடி தரக்கூடிய கௌரவிக்கூடிய ஒரு சிறந்த அமைவதற்கான யோகம் உண்டு குரு இருந்தாலும் சுப விரயம் ஒரு நிறைந்த அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை ரிசபராசிக்காரர்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிசபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும்